அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நான்காம் அதிகாரமான அறன்வலியுறுத்தலில் இருந்து பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் – அறன்வலியுறுத்தல். முனிவரால் கூறப்படும் மூன்றினுள் முதன்மையானதும், மக்கள் இருவகை இன்பமும் அடைதற்கும், உலகம் இனிது நடைபெறற்கும், எல்லாராலும் கடைபிடிக்க வேண்டியதுமான அறத்தின் இன்றியமையாமையை வலியுறுத்தி கூறுதல். இதுவே அறன்வலியுறுத்தலின் பொருள். குறள் எண் முப்பத்தி ஒன்பது. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. விளக்கம்: அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினைத்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். தொடரும் அறன்வலியுறுத்தல் அதிகாரத்திலிருந்து குறள்கள். நன்றி.